ஏதோ தன்னாலே உன்மேலே.
இப்ப இந்த 2K கிட்ஸ்லாம் வந்து வைப் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அது என்ன பாட்டு? உங்களால வந்து ஒரு 10 மொழியை சேர்த்து வச்சு கூட ஒரு பாட்டை எழுத முடியல. ஆனா ஒரு லிரிசிஸ்ட் ஒரு 2012-13 காலத்திலேயே ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. நேஷனல் லெவல்ல இல்ல, இன்டர்நேஷனல் லெவல்ல ஒரு love song.
Everything was beautifully done. Each theme had a different look, it had a different feel.
இந்த லவ் சாங் வந்து Thalapathy Vijay அவர்களுக்கு ரொம்ப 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 நெருக்கமா ரொம்ப பிடிச்ச ஒரு பாட்டுன்னு சொல்லியிருக்காங்க.
என்னுடைய ஒரு ஃபேவரட்டான ஒரு சாங்னு சொல்லலாம் இந்த ஆல்பமில்.
இந்த லிரிசிஸ்டை பத்தி பில்டப்பா சொல்லணும்னா கன்னி தமிழா இருந்தாலும் சரி, கணினி தமிழா இருந்தாலும் சரி, அதை இவர் அவ்வளோ அழகா ஹேண்டில் பண்ணுவார். இவரை மெட்டா உலகில் மேடை பேச்சாளர் அப்படின்னு சொல்லலாம். உங்களை காதலில் விழ வைக்கவும் பாட்டு எழுதுவார், நீங்கள் காதலில் தோல்வியுற்றால் உங்களை அழ வைக்கவும் பாட்டு எழுதுவார். ஆக்சுவலி இவர் ஒரு பல்கலைக்கழகம். இவரை நான் லிரிக்கல் இன்ஜினியர் அப்படின்னு தான் சொல்லுவேன். Yes, it's none other than my favourite lyricist Madhan Karky sir.
ஏனோ தன்னாலே உன் மேலே
ஒரு பாட்டுக்குள்ள 4 விதமான டிஃப்ரெண்ட் கம்போசிஷன்.
காதல் கொண்டேனே.
அது வந்து ஒரு ரொமான்டிக் ஃபாரின் சாங்கா இருக்கலாம், ஒரு ஹிப்ஹாப் லவ் சாங்கா இருக்கலாம், ஒரு ராஜாராணி லவ் சாங்கா இருக்கலாம், ஒரு குத்து பாட்டா இருக்கலாம். இவ்வளவு வேரியேஷனையும் கொண்ட ஒரு பாட்டு.
லவ் இஷ்ட பிரேம பியாரோ பியாரோ ஒரு காதல் உந்தன் மேலே. Thank you.
Starting from VFX artist, இந்த பாட்டோடைய ஸ்டார்டிங் அவங்க வந்து லவ்வை வந்து ஃபீல் பண்றப்பவே அந்த நிலா, பட்டாம்பூச்சி, பூ, மரம் இதெல்லாத்தையும் அந்த ஃபீல் பண்ற அந்த இடத்துல இருந்தே விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்டோடைய வேலை ஸ்டார்ட் ஆகுது. எஸ், ஸ்ரீனிவாச மோகன் சார் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஎஃப்எக்ஸ் ஆர்டிஸ்ட். இவரால் வந்து பல நல்ல திரைப்படங்கள் நமக்கு இந்திய சினிமாவில் கிடைச்சிருக்கு. பாகுபலியா இருக்கட்டும், அப்புறம் இப்போ வந்து ட்ரிபிள் ஆரா இருக்கட்டும், 2.0 எந்திரன், இதெல்லாம் இவர் தான் வந்து விஎஃப்எக்ஸ் பண்ணியிருப்பாரு. ஆக்சுவலி காலைல 8 மணிக்கு ஆரம்பிச்ச கம்போசிங் மிட் நைட்ல 2 மணிக்கு தான் ஓகே ஆச்சு. அப்ப பாத்துக்கங்க எவ்வளோ டியூன் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் போட்டிருப்பாருன்னு. லிரிக்கல் சேலஞ்ச் அப்படின்றப்ப ஒவ்வொரு வார்த்தையா காதல் வார்த்தையா கண்டுபிடிச்சி நிறைய லாங்குவேஜஸ் படிச்சு தெரிஞ்சு அதுல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்றப்ப ஆக்சுவலா முதல்ல வந்து இந்தியன் லாங்குவேஜஸே கிடையாது, எல்லாமே ஃபாரின் லாங்குவேஜஸ் வச்சு தான் வந்து Madhan Karky வந்து பாட்டை வந்து பில்ட் பண்ணிட்டு இருந்தாரு. இல்ல இதுக்குள்ள வந்து தெலுங்கு, ஹிந்தி அந்த மாதிரியான விஷயங்கள் நேஷனல் லாங்குவேஜஸும் வேணும்னு சொல்லி அப்புறமா ஹாரிஸ் ஜெயராஜ் சொன்னதுனால இந்த பாட்டுக்குள்ள வந்து நேஷனல் லாங்குவேஜஸ் எல்லாம் உள்ள வச்சு அதுக்கப்புறமா மொத்தமா I think 16 languages of love words வந்து இந்த பாட்டுக்குள்ள இருக்கும்.
Asku Laska Emma அஸ்து அஸ்து லீப
ஒரு பல்லவிக்கு 4 விதமான மியூசிக். இதெல்லாம் ஹாரிஸ் ஜெயராஜுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சேலஞ்ச். ஆனா தலைவன் அசால்ட்டா இதெல்லாம் மீட் பண்ணியிருப்பார்.
அஹாப போலிங்க சிந்தா சிந்தா இஷ்க் இஷ்க் மீலே.
அஸ்கு அப்படின்றது டர்க்கிஷ், லஸ்கா அப்படின்றது ஸ்லோவேக், ஆமர் அப்படின்றது ஸ்பானிஷ், ஆம் பிரெஞ்சு, ஐ அப்படின்றது சைனீஸ், ஏஸ்ட் அப்படின்றது இஸ்லாண்டிக், லிபியா அப்படின்றது ஜெர்மன், ஹவா அப்படின்றது ஹிப்ராய், பொலிங்கா அப்படின்றது லிங்காலா, சின்டா அப்படின்றது மலாய், இஷ்க் அப்படின்றது அரபிக், மிலி அப்படின்றது லித்தியானியம், லவ் அப்படின்றது இங்கிலீஷ், இஷ்டம் தெலுங்கு, பிரேமம் மலையாளம், பியார் ஹிந்தி, காதல் தமிழ்.
லவ் இஷ்ட பிரேம பியார பியார ஒரு காதல் உந்தன் மேலே.
பாட்டுக்கு வந்து 4 பல்லவி எழுதிட்டு போனாரு. அதை வந்து சங்கர் சார் ரிஜெக்ட் பண்ணாரு. ஃபைனலா பாட்டு வந்து ரெடி ஆகுது. ரெடி ஆகி இந்த பாட்டை வந்து நான் ஓகே சொல்லுவேன், ஆனா இது மதன் கார்க்கி தானே எழுதினாரு அப்படின்னு கேட்பாங்க. நீங்க எப்பவுமே வித்தியாசமா ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுவீங்கல்ல, இந்த பாட்டுலயே எக்ஸ்பெரிமெண்டலா ஏதாவது ட்ரை பண்ணலாம், அப்படி எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சங்கர் சார் சொல்ல, அப்புறமா மதன் கார்க்கி சார் இந்த பாட்டை வந்து எக்ஸ்பெரிமெண்டலா ட்ரை பண்ணியிருப்பாரு.
அத்தனை மொழியிலும் வார்த்தை ஒவ்வொன்று கொய்தேன்.
எல்லா மொழிகள்லயும் இருக்கிற காதல் அப்படின்ற வார்த்தையை எடுத்து வச்சு உனக்கு பொக்கேவா கொடுப்பேன், இந்த பொக்கே தான் என்னுடைய காதல் அப்படின்னு சொல்லி நாயகன் நீட்டுறார்.
எழுதிட்டு வந்து எனக்கு செம்ம த்ரில்லிங் ஆயிடுச்சு சார். ஒரு இன்டர்நேஷனல் ஒரு லவ் சாங் மாதிரியான ஒரு இதுல வந்திருக்கு. அதுவும் அந்த ஒரு லவ் சொல்றதுக்கு வந்து ரொம்ப அழகா இருந்துச்சு. இத்தனை மொழியில இருந்து வேர்ட் கொண்டு வந்துட்டு ஒரு லவ் பொக்கே மாதிரி வந்து நான் உனக்கு பண்ணி கொடுக்குறேன்.
So this song is all about fantasy. Fantasy அப்படின்னா சங்கர் சாருக்கு அது ரொம்ப பிடிச்ச விஷயம். அதை எக்ஸ்ப்ளோர் பண்றதுல அவர் லெஜண்டுன்னு சொல்லி ஆல்ரெடி ப்ரூவ் பண்ணியிருக்காரு.
மொத்தமாய் கோர்த்துதான் காதல் சென்றொன்று செய்தேன்.
என் காதலை இவ்வளவு அழகா சொல்ல முடியுமா? இப்படி ஒரு பொக்கேவை நீட்டும் போது யாரால தாங்க ரிஜெக்ட் பண்ண முடியும்?
உன்னிடம் நீட்டினேன் காதலை காட்டினேன்.
நினைச்சு கூட பார்க்க முடியாது. இந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ஸ்பெஷல், சோ க்ளோஸ் அப்படின்னு சொல்லி டைரக்டர் சங்கர் அவர்களுக்கும் ஹாரிஸ் ஜெயராஜுக்கும் நன்றி சொல்லியிருப்பாங்க. பல மேடைகள்ல அவர் தனியாகவும் பாடியிருக்காரு.
ஏதோ தன்னாலே உன்மேலே காதல் கொண்டேனே.
ஒரிஜினலி இந்த பாடலை பாடியவர்கள் விஜய் பிரகாஷ், சின்மயி மற்றும் சுவி.
காதல் கொண்டேனே.
தன்னாலே எனக்கு உன் மேல காதல் வந்துருச்சு, காதல் வந்ததுக்கு அப்புறம் தான் என் வாழ்வின் அர்த்தம் என்னன்னே புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்ற இடம்லாம் வந்து கிளாசிக்குங்க.
ஏதோ உன்னாலே என் வாழ்வில்
பட் I am sure இந்த பாட்டுக்குள்ள மியூசிக் ஒவ்வொரு இடத்துலையும் டிரான்ஸ்ஃபர் ஆகுறப்ப அது மியூசிக் டிரான்ஸ்ஃபர் ஆகுதுன்னே உங்களுக்கு தெரியாது. அந்த மாதிரி ஹாரிஸ் ஜெயராஜோடைய ஒரு அழகான ஒரு ட்ரீட்மெண்ட் இந்த பாட்டு.
அர்த்தம் கண்டேனே.
அடுத்து நம்ம மதன் கார்க்கி அவர்கள் நம்மள சயின்ஸ் கிளாஸ்ல கொண்டு போக போறாங்க. எங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, புளூட்டோவில் உன்னை நான் கூடேற்றுவேன், விண்மீன்கள் பொறுக்கி சூடேற்றுவேன்.
புளூட்டோவில் உனை நான் கூடேற்றுவேன்.
சோலார் சிஸ்டம்ல ப்ளூட்டோ அப்படின்ற ஒரு பிளானட்டை சொல்றாரு. அது மட்டும் இல்ல, அங்க வந்து விண்மீன்களால வந்து சூடேற்ற முடியும் அப்படின்ற ஒரு சயின்ஸ் ஃபேக்டையும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு.
விண்மீன்கள் பொறுக்கி சூடேற்றுவேன்.
படத்துடைய ஹீரோ ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட். ஸோ அடுத்து உங்களுக்கு இன்ஜினியரிங் கிளாஸ்.
முக்கோணங்கள் படிப்பேன் உன் மூக்கின் மேலே,
முக்கோணங்கள் படிப்பேன் உன் மூக்கின் மேலே, அதாவது உங்க மூக்கு மேல, உங்க காதலியுடைய மூக்கு மேல ட்ரையாங்கிளை பத்தி படிப்பாங்களாம். விட்டம் மட்டம் படிப்பேன் உன் நெஞ்சின் மேலே,
விட்டம் மட்டம் படிப்பேன் உன் நெஞ்சின் மேலே.
அதாவது சர்க்கிள் அண்ட் ரேடியஸை பத்தி நான் படிக்க போறேன் எங்க என் காதலியோட நெஞ்சின் மேல.
மெல்லிடையோடு வளைகோடு நானாகிறேன்.
மெல்லிடையோடு வளைகோடு நான் ஆகிறேன் அப்படின்றதெல்லாம் அழகிய தமிழோட அப்படியே நம்மளை வந்து இன்ஜினியரிங் விஷயத்த கடத்திருப்பாரு.
மெல்லிடையோடு வளையோடு நானாகிறேன்.
அடுத்து ஹீரோயின் டாக்டர், அவங்களுடைய வேலையை வச்சு அவங்க நமக்கு என்ன சொல்லி தராங்கன்னு பாருங்க. பிளாட்டோவின் மகனா, இங்க பிளாட்டோ அப்படின்றது ஒரு கிரேக்க விஞ்ஞானி. புளூட்டோன்ற வார்த்தைக்காக இங்க வந்து பிளாட்டோன்னு யூஸ் பண்ணியிருப்பாரு Madhan Karky அவர்கள்.
பிளாட்டோவின் மகனாய் உன் வேடமா,
ஆராய்ச்சி நடத்த நான் கூடமா, அதாவது நான் என்ன உனக்கு வந்து ரிசர்ச் சென்டரா இல்ல நான் என்ன லேபா, நீ வந்து எனக்கு ரிசர்ச் பண்ணிட்டு போக.
ஆராய்ச்சி நடத்த நான் கூடமா,
பாழா போன இந்த காதல்ல விழுந்துட்டேன், இந்த காதல்ல விழுந்ததுனால எனக்கு மருந்து என்ன அப்படின்ற பாக்குறப்ப
வாழும் நோயில் விழுந்தாய் உன் கண்ணு கண்டேன்,
உன்னை நான் பார்த்தேன், நீ எனக்கு கொடுக்குற முத்தம் தான் என்னுடைய மருந்து அப்படின்றப்ப நான் என்ன செய்வேன்?
நாளும் உண்ணும் மருந்தாய் என் முத்தம் தந்தேன்.
என்ன மாதிரி பல இளைஞர்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நோயில அவதிப்படுற யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்க.
பொம்பளை வெறி புடிச்சு போய் தெரிஞ்சுக்கிருக்க நீ. 90s தானே நீ? தெரியுதுடா.
உன் நெஞ்சில செதஸ்கோப் வச்சு பாக்குறேன், அது லேப்டாப் லேப்டாப்னு தானே துடிக்கணும், ஆனா காதல் காதல்னு துடிக்குதான்.
உன் நெஞ்சில் நாடி மானே வைக்க
யோ லிரிசிஸ்டி எங்கேயோ போயிட்டே நீ.
வைக்க காதல் காதல் என்று கேட்க.
எத்தனை பேர் இந்த பாட்டுடைய விஷுவல் பாக்குறப்ப இந்த பாட்டுக்குள்ள அட்லி அண்ணா வேலை செய்யறத ஐடென்டிஃபை பண்ணீங்க? தேஜாவு அப்படின்றது ஒரு பிரெஞ்சு வார்த்தை. இது வந்து என்னன்னா முன்னாடியே நடந்த ஒரு விஷயம் மறுபடியும் உங்களுக்கு வந்து நடக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தரும்.
தேஜாவு கனவில் தீ மூட்டினாய்,
இப்போ வந்து ராஜா ராணி காதல் அப்படின்றதுனால ஆல்ரெடி நீ வந்து என் கனவுல வந்து தீ மூட்டிட்ட, அப்புறம் ஏன் வந்து என்ன வாட்டுற அப்படின்னு சொல்லி சொல்றாங்க ஹீரோயின்.
ராஜா என் மனதை ஏன் வாட்டினாய்,
இப்ப அப்படியே வந்து காதல் வேற ஒரு கட்டத்துக்கு போகும். கப்பம் கேட்டு மிரட்டி நீ வெப்பம் கொண்டாய்,
கப்பம் கேட்டு மிரட்டி நீ வெப்பம் கொண்டாய்,
ரத்தம் மொத்தமும் கொதிக்க நீ என் பக்கத்துல வந்து என்ன பண்ண போற,
ரத்தம் மொத்தம் கொதிக்க என் பக்கம் வந்தாய்,
பக்கத்துல வந்து என்ன பண்ண முடியும், வெண் நிலவாக என்னை வந்து இதமாக குளிரூட்டவா அப்படின்னு சொல்லி
வெண்ணிலவாக குளிரூட்டவா.
ராஜா அவருடைய ஃபீலிங்கை சொல்றாரு. கண்ணாடி நிலவா நீ வந்து கண் கூசுற, நீ என்ன பாக்குறதே வந்து இந்த நிலாவுக்கு வந்து கண்ணாடி வச்சா எப்படி இருக்குமோ நீ அந்த மாதிரி வந்து என்னுடைய கண்ணை வந்து நீ கூசுற அப்படின்னு சொல்றாங்க.
கண்ணாடி நிலவாய் கண் கூசினாய்,
அது மட்டுமா, உன்னுடைய வெண்ணிற நிழலை கூட நீ வந்து மண் மேல தூவி விட்ட. என்ன மாதிரி கற்பனை பாருங்களேன்.
வெண்வண்ண நிழலை மண் வீசினாய்,
புல்லில் பூத்த பனினி, அதாவது இது எவ்வளவு மைக்ரோ இதுவா இருக்கும்னு பாருங்க. புல்லே ரொம்ப சின்னதா இருக்கும், அந்த புல்லுல பூத்த பனினி,
புல்லில் பூத்த பனி நீ ஒரு கள்ளம் இல்லை,
வைரஸ் இல்லா கணினி உன் உள்ளம் வெள்ளை. அதாவது வைரஸ்ன்னு ஒன்னே விருமாண்டி சந்திரம் கிடையாது, நார்மலா நம்ம யூஸ் பண்ற கம்ப்யூட்டர்ல வைரஸ் இல்லாத ஒரு மனசு இருக்கு இல்லையா, வைரஸ் இல்லாத ஒரு காதலி நீ, அதனால உன் உள்ளம் வெள்ளை அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்றாங்க.
வைரஸ் இல்லா கணினி உன் உள்ளம் வெள்ளை,
அடுத்து பூவோடையும் குழந்தையோடையும் இவர் எவ்வளவு அழகா எழுதியிருக்காருன்னா, நீ கொல்லை மல்லி முல்லை பூ, அது மட்டும் இல்ல குழந்தை மெல்ற சொல்லை போன ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு
நீ கொல்லை மல்லி முல்லை போலே
எவ்வளவு அழகான ஒரு விஷயம் பாருங்களேன். பூவோடையும் சொல்றாரு, குழந்தையோடையும் தன்னுடைய காதலியை சொல்றாரு.
பிள்ளை மெல்லும் சொல்லை போலே.
ஆக்சுவலி எனக்கு ஸ்கூல் டைம்ல ஒரு க்ரஷ் இருந்தது. ஆனா அந்த லவ்வை வந்து நான் போய் சொல்லலாம்னு நினைக்கிறப்ப சொல்லலை. ஆனா இந்த பாட்டை வச்சு நான் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள அந்த பொண்ணு வேற யார் கூடயோ கமிட் ஆயிடுச்சு. பரவாயில்ல. இப்போவும் இந்த பாட்டை கேட்குறப்பெல்லாம் எனக்கு அந்த கோல்டன் டே ஸ்கூல் டைம்ல எனக்கு லவ் இருந்துச்சு இல்லையா, அந்த கோல்டன் டேஸ்க்கு வந்து கொண்டு போகும்.
Clap out. Asku Laska ஏமோ ஏமோ I.
Thank you Madhan Karky sir. இது வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு லிரிக்கல் ஒர்க். டெக்னிக்கலி இதுக்குள்ள லிரிக் எழுதுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நீங்க வச்சிருக்கிற கண்டென்ட் வந்து அவ்வளோ ஸ்ட்ராங். இந்த பாட்டுக்கு இது வரைக்கும் பெரிய அவார்ட்ஸோ ரெகக்னைசேஷனோ கிடைச்சது கிடையாது. பட் இனிமே I think people will know. நிறைய பேர் ஆல்ரெடி இந்த பாட்டை வந்து காலர் டியூனா வச்சு நான் கேட்டிருக்கேன். நிறைய பேர் இந்த பாட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேட்டிருக்கேன். What is big credit to lyricist அப்படின்றப்ப நாம் அந்த பாட்டை கொண்டாடுறது தான். அவங்க பேரை நம்ம சொல்றோமோ இல்லையோ, ஆனா இந்த பாட்டை நம்ம கொண்டாடுறப்ப இது நான் எழுதின பாட்டுன்னு அவங்க சந்தோஷமா சொல்லிப்பாங்க. ஸோ நிறைய பேர் வந்து இந்த பாட்டை சொல்லியிருக்கீங்க. So special. மறுபடியும் இந்த பாட்டை கொண்டாடுங்க. உங்க காதலிக்கு, உங்க காதல் மனைவிக்கு இந்த பாட்டை டெடிகேட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களுக்கு Tamilanda Rameshன்ற நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச காதல் பாடல் எது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இது போன்ற இன்னொரு நல்ல வீடியோல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Tamilanda Ramesh. நன்றி, வணக்கம்.
அத்தனை மொழியிலும் வார்த்தை ஒவ்வொன்று கொய்தேன், மொத்தமாய் கோர்த்துதான் காதல் செண்டொன்று செய்தேன். உன்னிடம் நீட்டினேன் காதலை காட்டினேன்.